உண்டாக்குவார்.
உண்டாக்குவார். ஒரு தப்பிக்கொள்ள ஒரு வழியை உண்டாக்குவார். ஆமென். என்னாலும் சோதனை சோதனை சோதனைன்னு அப்படியே சோதனை வழியாகவே நடத்த மாட்டார். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. ஒரு தப்பிக்கொள்ள ஒரு போக்க வச்சிருப்பாரு. அதை நம்ம கண்டுபிடித்து அது வழியா அந்த மனுஷன் போக வேண்டும். அங்க ஆகார் வனாந்தரத்திலே அப்படிங்க தண்ணி இல்லாம அவர் அங்கங்குமாய் அலைந்து திரிகிறார் பிள்ளை வைத்துக் கொண்டு. ஆண்டவர் பாருங்கள், கண் எதிரே ஒரு இதை காட்டுகிறார், ஒரு நீர் ஊற்றை காட்டுகிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நமக்கு சோதனைக்கு தப்பிக்கொள்ளும் போக்கை ஆண்டவர் நமக்கு காட்டுவார். ஆகவே தப்பிக்கொள்ளும் போக்கை நாம் கண்டுபிடித்து என்ன செய்யணும்? அதை தப்பிக்கொள்ளணும். தப்பிக்கொள்ளும்படியான போக்கை காட்டுவார். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, பிசாசானவன் விதமாக சோதனைகளை கொண்டு வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார், அவனுக்கு ஒருபோதும் நாம செவி கொடுக்கவே கூடாது. Never respond to the temptations. அவன் கொடுக்கிற அந்த டெம்டேஷன் சோதனைகளுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஒருபோதும் ரிப்ளை பண்ணக்கூடாது. இல்லைன்னு சொல்லுவாங்கன்னா நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது. அது சொல்றதுக்கு செவி கொடுக்க கூடாது. அல்லேலூயா. ஆமா, பாருங்க, உதாரணமாக பாருங்க, இயேசு கிறிஸ்துவத்துல வந்து அவர் சொல்லுகிறார், நீ தேவனுடைய குமாரனையானால் இந்த கல்லுகளை எல்லாம் என்ன செய்யும்? அப்ப அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் அப்பங்களா மாட்டினாரா? அப்ப அவர் சொல்லுவதற்கு ஆண்டவர் ஒண்ணும் என்ன செய்யல, செவி கொடுக்கவில்லை. அதே போல நீங்கள் நானும் பிசாசானவன் சொல்கிறான் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொண்டால் ஒருபோது அவனுக்கு என்ன செய்யக்கூடாது? செவி கொடுக்கவே கூடாது. சோதனம். ஒரு பசியா இருக்கிறதுனால இறக்கப்பட்டு அவன் செய்யல, எப்படியாவது தேவ தேவ சித்தத்தை விட்டு விலகச் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் அவன் என்ன செய்யறான்? அப்படியே முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்து பாருங்க, தாழ குதியும். தேவாலயத்து பொறிகளை நிறுத்தி தாழ குதியும். தேவத்தில் உன்னை தாங்கி கொண்டு ஏந்தி கொண்டு போவார்கள். பால் சொல்கிறான், தேவனாய் கர்த்தரை பரிசீலிப்பார்.
பரீட்சை பாராது.
அதுக்கு என்ன செய்யல ஆண்டவர்? இப்படி புரிந்து கொள்ளுங்க, பிசாசு என்ன சொன்னாலும் என்ன செய்யக்கூடாது?
செவி கொடுக்க
செவி கொடுக்கக்கூடாது. அது மாத்திரமல்ல, பாருங்க, இறுதியில சொல்கிறான், என்னை பணிந்து கொள், சாஷ்டாங்கமா விழுந்து என்னை பணிந்து கொள்கிறார். அப்பாலைக்கும் சாத்தானே, தேவனாய் கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயா. ஆமென், அல்லேலூயா என்று எழுதியிருக்கிறார்.
அல்லேலூயா.
அவர் ஒண்ணுமே அவர் கீழ்ப்படியலை. நேரத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். பிசாசன் என்ன சொன்னாலும் அதுக்கு நாம் செவி கொடுக்கவே கூடாது.
கூடாது.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
இன்னும் பாருங்கள், ஆண்டவர் இந்த சோதனைகளை மேற்கொள்ள அந்த சில வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
விசுவாசத்தினாலே ஸ்தோத்திரம். இந்த அக்னி சோதனைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு வழிமுறையை கற்றுக் கொடுக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Hallelujah.
வேதம் சொல்லுகிறது, பொல்லாங்கன் எய்யும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாக எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களாயும் பிடித்துக் கொண்டவர்களாயும் என்ன செய்யுங்கள், நில்லுங்கள். எபேசியர் ஆறு பதினாறுல வாசிக்கிறோம். இப்ப பொல்லாங்கன் எய்கிற இந்த அக்னி சோதனை எல்லாம் அவித்து போடணும் அப்படின்னா எதை உயர்த்தி பிடிக்கணும்? விசுவாசம் என்ற கேடகத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும். விசுவாசத்துல உறுதியா இருக்கணும். அது ஒண்ணும் செய்து விட முடியாது. பிசாசு செய்கிற எல்லா என்ன அக்னி அஸ்திரமும் என்னை ஒன்றும் செய்து விட முடியாது. தேவ சித்தத்தை விட்டு விலகி செய்து விட முடியாது. பாவம் செய்ய வைக்க முடியாது. ஆமென். ஒன்றும் என்னை சேதப்படுத்தி விட முடியாது என்று சொல்லி எதை தூக்கி பிடிக்கணும்? விசுவாசம் என்கிற கேடகத்தை. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி சொல்லி அதை விசுவாசத்தை விசுவாசத்தை என்ன செய்யணும்? அதை தூக்கி பிடிக்கணும். ஒன்றும் என்னை சேதப்படுத்தாது. ஆமென், அல்லேலூயா. இந்த தேவன் வார்த்தை மேல வைக்கிற அந்த விசுவாசத்தை நம்மளை என்ன செய்யும்? சோதனைக்கு நாம தப்பு கூட செய்யும். அதுதான் எபிரேயர் பதினொன்று முப்பத்தி நாலு வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள். பதினொன்று முப்பத்தி நாலுல விசுவாசத்தினால அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனை சேனைகளை முறியடித்தார்கள். எல்லாம் எதனால? By faith. அந்த அதிகாரம் முழுவதும் விசுவாசத்தினாலே விசுவாசத்தினாலே தான் வருகிறது. அல்லேலூயா. By faith, விசுவாசத்தினாலே பிசாசுடைய சோதனைகளை நம்ம என்ன செய்ய முடியும்? மேற்கொள்ள முடியும். ஆமென், அல்லேலூயா. விசுவாசம் என்கிற கேடகத்தை உயர்த்தி பிடிங்க. அக்கினி உக்கிரத்தையே அவித்து போட்டு விடலாம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். விசுவாசம் அதாவது அவங்க சொல்றதுக்கு நம்ம கீழ்ப்படிய கூடாது. விசுவாசத்தினால இந்த சோதனை ஜெயிக்க முடியும். ரெண்டாவது ஜெபத்தினால, பை பிரேயர். ஆமென். ஆமா, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு என்ன செய்யுங்கள்? விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம் உங்களை சோதனைக்கு உட்படாதபடிக்கு என்ன செய்கிறது? உங்களை காக்கிறது, தப்பு வைக்க செய்கிறது. மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒண்ணு தான் சொல்கிறார், சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம். விழிப்போடு ஜெபத்துல நீங்க விழிப்பா இருக்கணும். அல்லேலூயா. ஆமா, இன்னைக்கு ஜெபிக்கிற ஜெபம் தானே, இன்னைக்கு ஒரு நாள் விட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு சாப்பிடுற சாப்பாடு தானே, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடாம நம்ம விட்டுருவோமா?
அதெல்லாம் விட மாட்டோம். என்னைக்கு ஜெபிக்கிற ஜெபம் தானே, இன்னைக்கு ஒரு நாள் விட்டா என்ன பரவாயில்ல. அதெல்லாம் யாருடைய யோசனை? அது சாத்தானுடைய யோசனை.
சாத்தானுடைய
ஒரு நாள் என்ன ஜெபம் இல்லைன்னு என்ன இருப்பாரு? இல்லை இல்லை, ரொம்ப ஜெபத்தில் விழிப்பாரு. அதான் சொல்லப்பட்டிருக்கு, சோதனைக்கு உட்படாத விழித்திருந்த என்ன செய்யுங்க, ஜெபம்.
ஜெபம்.
பாருங்க, கெத்செமனே தோட்டத்துல அங்க ஆண்டவரா இயேசு ஜெபிக்க போகிறார். சீசர்கள் தான் சொல்லிட்டு போறாரு, நீங்க ஒரு மணி நேரமாவது விழிச்சிருங்க, ஜெபம் பண்ணுங்க அப்படின்ட்டு நீங்க போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார். பிதாவே, உங்களுடைய சித்தம் ஆகட்டும், என் சித்தத்தின்படி அல்ல, உங்களுடைய சித்தத்தின்படி ஆகட்டும் சொல்லி அங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு. திருப்பி திருப்பி அந்த முக்கியமான ஒரு காரியத்துல ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்க வந்து பார்த்தா சீசர்கள் எல்லாம் எப்படி செய்யறாங்க? ஊக்கமா ஜெபம் பண்றாங்களா?
தூங்கி
தூங்கிட்டே இருக்காங்க. பாருங்க, அவரு எவ்வளவு பாருங்க ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துல இருக்கிறார். இன்னும் கொஞ்ச கொஞ்ச நேரத்துல சிலுவைக்கு போகணும் அவரு. சரி ஜெபம் பண்ணுங்கப்பா அப்படின்னா தூங்குறாங்க. பாருங்க, அப்படி பேதுரு அப்ப தூங்குனதுனாலதான் பாருங்க அவன் பட்ட சோதனையில அவன் என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க முடியல. ஜெயிச்சு ஜெயிக்க முடிஞ்சிச்சா? மூன்று முறை என்ன செய்யறான்? இயேசுவை தெரியவே தெரியாது, தெரியவே தெரியாது மறந்திருக்கிறார். கொஞ்சம் சோதனை ஜெயிக்கணும் அப்படின்னா ஜெபத்துல எப்படி இருக்கணும்? விழிப்பார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சோ பாருங்க, ஆண்டவர் நமக்கு இந்த பரமண்டல ஜெபத்திலேயே ஒரு வரி ஒரு வரி சொல்லி கொடுக்கிறார். மத்தேயு ஆறு பதிமூணுல, எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை என்ன செய்து கொள்வோம்?
தீமையிலிருந்து
ரட்சித்துக் கொள்வோம். அப்போ அனுதினமும் நம்ம பண்ற ஜெபத்துல இந்த இந்த ஜெப குறிப்பு இருக்கணும். ஆமென். அன்றன்று ஆகாரத்தை தாரும் எல்லாம் சொல்லிட்டு எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்வோம். அன்றாட ஜெபத்துல ஜெபிக்கணும். சோத்திரம். அப்ப தீமையிலிருந்து நீங்கள் நானும் காப்பாற்றப்பட வேண்டுமானால் ஜெபம் ரொம்ப முக்கியம். சுவாசம், அடுத்து என்னது?
ஜெபம்.
ஜெபம் ரொம்ப முக்கியம். மூன்றாவது word of God, தேவனுடைய வார்த்தையினாலே நாம் ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையினாலே ஜெயிக்க முடியும். பாருங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இடத்துல இந்த பிசாசான வந்து சோதிக்க வருகிறார். நீ சாஷ்டாங்கமா விழுந்து என்னை பணிந்து கொள் என்று சொல்லும் பொழுதெல்லாம் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாய் கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறது. மத்தேயு நாலு பத்துல அதை வாசிக்கிறோம். என்று எழுதியிருக்கிறது. அவர் அப்ப எதை சொல்றாரு? Word of God, தேவனுடைய வார்த்தையை அங்கே சொல்லுகிறார். மத்தேயு நாலு பத்துல வாசிக்கிறோம். அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதி, அங்க உபாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை அதை அங்கே கோட் பண்ணுகிறார்.
எழுதி
தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறார். சொன்ன உடனே என்ன நடக்குது பாருங்க, பதினொன்னுலயே பாருங்க. அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான்.
அவரை
அப்ப எப்ப விலகி போவான்?
தேவனுடைய வார்த்தையை சொல்லும்.
வார்த்தையை சொல்லும் போதுதான் விலகி போகும். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை, நீங்க ஆயிரம் வார்த்தைகளை சொந்த வார்த்தைகளை சொன்னாலும் அதெல்லாம் வந்து வரும். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி என்று எழுதியிருக்கிறதே, அதுதான் கர்த்தருடைய வார்த்தை ரொம்ப முக்கியம். வார்த்தை எங்க எழுதப்பட்டிருக்கிறது, அந்த இருப்பிடம் எல்லாமே நீங்க கற்றுக்கொள்ள வேண்டியது அல்லது அறிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். ஆமென்.
ஆமென்.
சொல்றோம், தேவன் வார்த்தையை சொல்லும் பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உடனே பாருங்க, யார் வந்து அவருக்கு பணிவிடை செய்யறாங்களா?
தேவதூதர்.
தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். இந்த வார்த்தை அப்ப எவ்வளவு பவர்ஃபுல்லா வேலை செய்து பாருங்க. ஆமென்.
ஆமென்.
ஆமென். என்னோட வார்த்தையை சொல்லுங்க. சோதனை நேரங்கள்ல உங்க வார்த்தையே சொல்லி சொல்லி புலம்பிட்டு இருக்காதுங்க. ஏன் தான் இப்படி வருதோ, எனக்கு மட்டும் தானே இப்படி வருது, ஏன் இப்படி, நான் என்ன செய்வேன், அவங்களாம் நல்லா தானே இருக்காங்க. இது இருந்தா புலம்பல் பாட்டு. இந்த புலம்பல் பாட்டெல்லாம் பாடாம விட்டுட்டு என்ன செய்யணும்? இயேசுவின் வார்த்தைகளை சொல்லி என்ன செய்யணும்? சரி, ஆமா, ஜெபம் பண்ணணும். அந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கும் பொழுது பிசாசு விலகி போய் விடுவார். அந்த வேதம் சொல்லுகிறது யாக்கோபு நாலு ஏழுல, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவர் உங்களை விட்டு என்ன செய்வான்?
ஓடி
ஓடியே போய்விடுவார், ஓடியே போய்விடுவார். ஒண்ணு பேதுரு அஞ்சு ஒன்பதுல அதான் வாசிக்கிறேன். விசுவாசத்தில் உறுதியாக இருந்து அவனுக்கு என்ன செய்யுங்கள்? எதிர்த்து நில்லுங்கள், எதிர்த்து நில்லுங்கள். அப்ப அவங்க என்ன சொன்னாலும் கீழ்ப்படியக்கூடாது. விசுவாசத்தினால அதை சோதனையை மேற்கொள்ளலாம்.
ஆமென்.
ரெண்டாவது ஜெபத்தினால மேற்கொள்ளலாம். மூன்றாவது தேவனுடைய
வார்த்தை.
வார்த்தை.
வார்த்தையினால. சரி, இவ்வளவு நேரம் நம்ம சோதனை குறித்து, அதாவது டெம்டேஷன் எப்படி ஜெயிப்பது என்பதை குறித்து பார்ப்போம். அடுத்து வருகிறது பரீட்சை.
பரீட்சை.
ஆமென்.
ஆமென்.
The testing of your faith, பரீட்சை. இது ஆங்கிலத்தில் தெளிவா டெஸ்ட்ங்கிற வார்த்தை தான் உபயோகப்படுத்தப்படும். தமிழில் சில நேரங்களில் சோதனைங்கிற வார்த்தையும் டெஸ்ட்டுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் அதை பகுத்து அறிந்து கொள்வது ரொம்ப முக்கியம். நூற்றுக்கு நூறு எது உண்மைன்னு கேட்டா பிசாசானவன் தான் சோதனை கொண்டு வருகிறான். கர்த்தர் வைக்கிறதுக்கு பேர் என்னது?
பரீட்சை.
பரீட்சை. அவர் ஒருபோதும் டெம்டேஷன் கொடுக்கிறவரே கிடையாது. ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
அப்ப ஸ்தோத்திரம். இங்க எடுத்து வாசிப்பாரு. ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனம். சீக்கிரம் வாசிங்க.
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும்.
ம் ம்
அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
ம் ம் ஆமென். அழிந்து போகிற பொன் என்ன செய்யப்படுது? அக்கினியினால் என்ன செய்யப்படுகிறது?
சோதிக்கப்படும்.
சோதிக்கப்படுது. பொண்ணு அக்னியில போட்டு என்ன பண்றாங்க? டெஸ்ட் பண்றாங்க.
பொன்னை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டதா என்னது?
விசுவாசம்.
விசுவாசம். விசுவாசம் சாதாரண காரியம் இல்லை. விசுவாசம் சாதாரணமா எண்ணிவிடக்கூடாது. பொன்னை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டதுதான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற விசுவாசம். ஆமே.
ஆமென்.
உங்களுக்கு தேவன் விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அதை சாதாரணமா எண்ணி விடாதீர்கள். ஏன்னா எல்லா மனிதருக்குள்ளும் அப்படிப்பட்ட விசுவாசம் இல்ல. விசுவாசம் இருக்கா எல்லா மனிதருக்கும்? இல்ல. உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் அந்த அந்த விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார். தேவன் அவனவனுக்கு பகிர்ந்தளித்த விசுவாசம் என்று சொல்லப்பட்டது. தேவன் கொடுத்ததுதான் விசுவாசம். அப்ப அந்த விலையேறப்பட்ட விசுவாசம் என்ன செய்யப்படுகிறது? பரீட்சிக்கப்படுகிறது, டெஸ்ட் பண்ணப்படுகிறது. சோத்திரம். ஒருவேளை அது வந்து ஒரு அக்னி போல தெரியலாம். சோத்திரம். ஆனா அதுல நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா கிறிஸ்து வெளிப்படும்போது நமக்கு என்ன கிடைக்குமா? புகழ்ச்சி, கனம், மகிமை.
புகழ்ச்சி, கனம், மகிமை.
புகழ்ச்சி கிடைக்கும், மகிமை கிடைக்கும், கனம் கிடைக்கும். அந்த விசுவாச பரீட்சையில நீங்க ஜெயிக்கணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆ ஒருபோதும் அப்படியே நம்ம சோர்ந்து விடவோ தொய்ந்து போய்விடவோ கூடாது. விசுவாச வாழ்க்கையில நம்ம சோர்வுற பண்ணுவதற்கு எத்தனையோ காரியங்கள் பிசாசு கொண்டு வருவோம். சோர்ந்து போறதுக்கு பாருங்க, ஒரு காரியம் தேட வேண்டியது பிசாசு நிறைய வச்சிருக்கிறான். ஆனா எவ்வளவு மத்தியில இங்க சோர்ந்து போகாம விசுவாசம் நிக்கணும் அப்படின்னா சோத்திரம். அதுக்கு தேவை என்னது? விசுவாசம்.
விசுவாசம்.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமா, விசுவாசம். இப்போ ஒரு நேரத்துல பாருங்க, சில நேரத்துல செபிக்கும் பொழுது உடனே உடனே பதில் கிடைக்கும். கூப்பிடுங்கன்னே நான் உனக்கு பதில் கொடுப்பேன் அப்படிங்கிறார். அல்லேலூயா.
ஆமென்.
ஆஹ் நீ கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன், நீ அறியாத உனக்கு எட்டாத மாதிரி பெரிய காரியங்களை அறிவிப்பேன்னு சொல்றாரு. இப்படிலாம் சொல்ற ஒரு சில நேரங்கள்ல சில நேரங்கள்ல கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேங்க, ஒண்ணுமே பதிலே கிடைக்கல. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், ஒன்னும் சூழ்நிலை என்ன செய்யல, ஒண்ணுமே மாறாம இருக்கு. இதுதான் என்னது? The testing of your faith. Hallelujah.
Hallelujah.
இதுக்கு பேர் தான் இந்த விசுவாச பரீட்சை. நான் விசுவாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், மாத கணக்கா ஜெபிக்கிறேன், இன்னும் மாற்றமே இல்லையே, பதில் த காலதாமதமாகிக் கொண்டே இருக்கிறது. இதுதான் விசுவாச பரீட்சை. இந்த நேரங்கள்ல தான் ரொம்ப கவனமா இருக்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இது பிசாசு கொடுக்கிற டெஸ்ட் அல்ல, கர்த்தரே கொடுக்கிற டெஸ்ட். கொஞ்சம் பதில் கால காலதாமதமாகிறது போல நமக்கு ஒரு தோன்றலாம். சோத்திரம். அந்த நேரங்கள்ல நீங்க விசுவாசத்துல உறுதியாக நில்லுங்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சோத்திரம். உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்க, கரெக்டா விசுவாசத்துல இருக்கிறேனா அப்படிங்கிறத நீங்களே என்ன செய்யுங்க, கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கிறது, வேற யாரும் இல்ல, நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்க.
பா.
அதை பவுல் எழுதுகிறார் கொரிந்தியருக்கு எழுதுகிற பொழுது, ஒன்று கொரிந்தியர் சாரி ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு அஞ்சுல, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்க.
நான் முன்னாடி எப்படி இருந்தேன், இப்போ நான் விசுவாசத்துல தான் இருக்கிறேனா? அல்லேலூயா. உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள் என்று அவர் எழுதுகிறார். ஸ்தோத்திரம். விசுவாசத்துல எந்த சூழ்நிலையிலும் விசுவாசத்தை விட்டு விடக்கூடாது. ஆமென்.
ஆமென்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. இயேசு கிறிஸ்து வரும் பொழுது விசுவாசத்தை காண்பாரோன்னு எழுதப்படுது. பிசாசு என்ன பண்ணிடுறான்? அநேகருடைய விசுவாசத்தை திருடி கொண்டு போய் விடுகிறான். இப்ப நீங்கள் நானும் அவர் வரும்பொழுது எப்படி இருக்கும்? விசுவாசத்துல உறுதியா இருக்கும். பாருங்க, வேற ஒண்ணும் குறைஞ்சு போயிடாது. பொருளோ பணமோ எல்லாம் இருக்கும். ஆனா என்ன இல்லாம என்ன இல்லாம போயிடும்?
விசுவாசம்.
அன்பு குறைஞ்சு போயிடும், விசுவாசமும் அன்பு தணிந்து போகும். விசுவாசத்தை அவர் காண்பாரோன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான அப்ப விசுவாசத்தை நம்ம தக்க வைக்க வேண்டியது எவ்வளவு மிக மிக முக்கியமான ஒரு காரியம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சோ எந்த சூழ்நிலை விசுவாசத்தை இழந்துடாதீங்க. ஒருவேளை அவங்க ஜெபித்து பதில் தா காலதாமதம் ஆகுதா, அதனால விசுவாசத்தை நான் விட்டுட்டேன்னு நீ சொல்லிடாதீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் வரும்போது விசுவாசத்தை அவர் காண வேண்டும். ஆமென். விசுவாசத்தை காண வேண்டும். பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து அவர் ஒரு பரீட்சிக்கப்பட்ட ஒரு கல்லாக இருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் நமக்கு முன்மாதிரியாக நம்ம எது வழியெல்லாம் கடந்து போகணுங்கிறத அவர் கடந்து போயிருக்கிறார். ஏற்கனவே அவர் சோதனை பாடுகள் வழியாக கடந்து சென்றார். அவர் பரீட்சிக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறுல, அவர் பரீட்சிக்கப்பட்ட ஒரு கல். ஆமென்.
ஆமென்.
இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனில வைக்கிறேன். அது எப்படிப்பட்ட கல்? பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பட்டதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாய் இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறா.
பதற.
இயேசு என்ன கல் சொல்லுங்க? பரீட்சிக்கப்பட்ட கல். A tried stone. A tried stone. அவர் பரீட்சிக்கப்பட்ட கல். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பரீட்சிக்கப்பட்டார். ஹல்லேலூயா. ஆகவே அவரை விசுவாசிக்கிறவன் பதறக்கூடாது. என்ன விசுவாசிக்கிறேன், உடனே நடக்கலையே, பதற்றம் வரும். பதற்றம் வரக்கூடாது. கொஞ்சம் என்ன செய்யணும்? காத்திருக்கணும். ஆமே, காத்திருக்கணும்.
ஆமென்.
விசுவாசிக்கிறவன் என்ன செய்ய மாட்டான்?
பதறா.
பதறான். ஸ்தோத்திரம். அப்ப இயேசு கிறிஸ்து பரீட்சிக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே நீங்கள் நானும் பரீட்சிக்கப்படும் பரீட்சிக்கப்படும் பொழுது விசுவாசத்தை விட்டு ஒருபோதும் விலகி போய்விடாதீர்கள். அது மாத்திரமல்ல, விசுவாசத்துக்கு பரீட்சை நமக்கு சில நன்மைகளை கொண்டு வரும். ஆமென்.
ஆமென்.
சோதனை பிசாசு கொண்டு வருவது வந்து நமக்கு நன்மையை கொண்டு வருவதற்காக அவன் சோதிக்கிறது இல்லை. நான் ஆண்டவர் வைக்கிற பரீட்சை வந்து சில நன்மைகளை கொண்டு வருது. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. அதுல நோக்கமெல்லாம் வந்து தீய தீமைதான் அவன் நோக்கம். ஆனா ஆண்டவர் பரீட்சை வச்சாருன்னா அதுக்கு என்ன வந்து நன்மை பிரதிபலனாகும்.
நன்மை.
பாருங்க, இந்த விசுவாசத்து பரீட்சையான நமக்கு பொறுமையை உண்டாக்குமா? என்ன ஒரு நன்மை? முதலாவது பொறுமை.
பொறுமை.
யாக்கோபு ஒன்று மூணு எடுத்து வாசிங்க, சீக்கிரம் வாசிக்கிறீங்களா? யாக்கோபு ஒன்று மூன்று. உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்து மிகுந்த சந்தோஷமாய் ஆமென்.
உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது அதை மிகுந்த சந்தோஷமாக எண்ணுங்கள். ஆமென்.
விசுவாசத்தின் பரீட்சை என்னத்தை உண்டாக்கும்? வாய் திறந்து சொல்லுங்க,
பொறுமை பொறுமையை உண்டாக்கும்.
பொறுமையை
பொறுமை. பரீட்சை ஒரு நன்மை கொண்டு வரும் பாருங்க. ஆமென்.
ஆமென்.
உங்களுக்கு எதனால பரீட்சை வைக்கிறாங்க? உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்க போறாங்க. ஆமென்.
ஆமென்.
அதே கிளாஸ்லயே அதே லெவல்ல இருக்கக்கூடாது, அடுத்த லெவலுக்கு வரணும். அதுக்காக தான் எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க, அதுக்காக தான் டெஸ்ட் வருது. அப்ப அந்த டெஸ்ட் வைக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு என்ன காத்து இருக்கப்போ ப்ரொமோஷன் காத்து கொண்டு இருக்குது. ஹல்லேலூயா. அது புரிஞ்சு கொள்ளணும். இந்த டெஸ்ட் வருதுன்னா என்ன இருக்கு?
வெற்றி.
வெற்றி. வெற்றி. அந்த வெற்றி வந்தவொடனே என்ன போகணும்? அடுத்த கிளாஸுக்கு போகணும்.
முன்னேற்றம் அடுத்த கிளாஸ்.
ப்ரொமோட்டட் அப்படின்னு ஒரு கார்டு வருதா வீட்டுக்கு? வர இல்லையா? சோத்திரம் வருது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ப்ரொமோட் பண்ணுவாங்க. அது போலதான் ஆண்டவர் வந்து உங்க பரீட்சையில நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
உயர்வு.
உயர்வு கிடைக்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பொறுமை உங்களுக்கு பிரதிபலனா கிடைக்கும். ஸ்தோத்திரம். பொறுமை, அதான் பொறுமை உண்டாக்கும் என்று அறிந்து அதை மிகுந்த எப்படி என்னங்க சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமாக
பரிசுத்த ஆவியானவர் பாருங்க, சோதனை நேரத்திலையும் அதை எப்படிதான் என்னங்கன்றாரு, சந்தோஷப்படுவேன்றார். சோதனை கண்டு அப்படியே மன துவண்டு போய் வாடி போயிடாதீங்க, திகைச்சு போயிடாதீங்க. அப்பயே என்னதான் படுங்க, சந்தோஷப்படுங்க.
சந்தோஷம்
பரீட்சை நேரத்துல என்ன செய்யுங்க?
சந்தோஷப்படும்.
ஆமே.
ஆமென்.
பரீட்சைனாவே என்ன ஆயிரும்?
பயம்.
பயம்.
பயம் வந்து வயித்தையே கலக்கி, வயிறை கலக்கி.
தலை.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த அஞ்சாறு நாளும் தூக்கமெல்லாம் ஓரமா ஒதுக்கி வச்சிருவாங்க. ஹல்லேலூயா. ஆஹ் அலாரம் வைப்பாங்க. நாலு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும் அலாரம் வச்சு எந்திரிச்சு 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 பார்ப்பாங்க. ஒண்ணுதான் ஆகுது, ரெண்டு தான் ஆகுது, மூணு தான் ஆகுது. சரி, இனிமே தூங்க வேணாம். மூணு மணிக்கு வச்சது எத்தனை மணிக்கு?
நாலு மணி.
நாலு மணிக்கு. எந்திரிச்சு உட்கார்ந்து எத்தனை மணிக்கு? மூணு மணிக்கெல்லாம் உட்காந்து உட்காந்து பாருங்க.
மூணு மணி.
அப்புறம் தூக்கம் வந்துடும். உடனே தூக்கி போட்டு அப்படியே தூங்குறது, டீயை குடிக்கிறது. பரிச்சை எழுதிட்டு வந்த உடனேயுமே புக்கை தூக்கிட்டு என்ன செய்யறது? Low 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 tea. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பரிச்சை வந்தாலே என்ன ஆகுது? ஆனா ஆண்டவர் சொன்னாரு, பரீட்சையில என்ன செய்யுங்கள்?
சந்தோஷம்.
சந்தோஷமா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பரீட்சையிலும் சந்தோஷப்படுங்க, சோதனையிலும் என்ன செய்யுங்க? சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அப்ப அது பொறுமையை உண்டாக்குகிறது. அது மாத்திரமல்ல, அந்த அந்த பரீட்சை வந்து ஒரு மனுஷனை பக்குவப்படுத்துகிறது. இப்போ ஒரு பொருளை பக்குவப்படுத்துறதுக்கு என்ன செய்வான் சொல்லுங்க? ஒரு பொருளை பக்குவப்படுத்தணும், பதப்படுத்தணும், கெட்டு போகாம இருக்கணும்னா என்ன செய்வாங்க?
உப்பு போடணும்,
ஆஹ் உப்பு போடணும். ஆமென். அதான் பைபிள். எந்த பலியும் உப்பினால் உப்பிடப்படுவது போல எந்த மனுஷனும் அக்கினியினால் உப்பிடப்படுவான். மார்க் ஒன்பது நாற்பத்தி ஒன்பது எடுத்து வாசிங்க. எந்த பலியும் உப்பினால் உப்பிடப்படுவது போல எந்த மனுஷனும் அக்கினியினாலே உப்பிடப்படுவான். ஒரு பலி அதை பக்குவப்படுத்தணும், அதை பதப்படுத்தணும் அப்படின்னா என்ன செய்யறாங்க? உப்புல போட்டு வச்சுருவாங்க. சரிதானா? அப்படிதானா? உப்புல போட்டு வச்சுருவாங்க. உப்புல போட்டா என்ன செய்யாது? எத்தனை நாளானாலும் என்ன செய்யாது?
கெட்டு போகாது.
எத்தனை மாதம் ஆனாலும் என்ன செய்யாது? எத்தனை வருஷம் ஆனா கூட என்ன செய்யாது? கெட்டு போகாது.
கெட்டு போகாது.
அது போல ஒரு மனுஷனை வந்து பக்குவப்படுத்துறதுக்கு ஆண்டவர் எதை பயன்படுத்துறாரு? அக்கினி பரீட்சை. ஹல்லேலூயா. அவன் எதனால ஒப்பிடப்படுவான் சொல்லுங்க?
அல்லேலூயா.
அந்த அந்த வசனத்திலிருந்து சொல்லுங்க, எதனால ஒப்பிடப்படுவான்? என்ன வசனம் எடுக்கலையா? மார்க் ஒன்பது நாற்பத்தி ஒன்பது. அக்கினியினால் ஒப்பிடப்படுவான்.
அக்கினியாலே.
எதனால் ஒப்பிடப்படுவான்?
அக்கினியினால்.
அக்னி என்பது பரீட்சை. அக்னி பரீட்சையினால உப்பிடப்படுவான் என்ன அர்த்தம்னா அவனை பக்குவப்படுத்துகிறது, பதப்படுத்துகிறது.
பதம்.
ஜீவியத்தை என்ன செய்ய, கொஞ்சம் அங்கங்க இருக்கிற எல்லாத்தையும் மேடு பள்ளங்கள் உயர்வு தாழ்வு எல்லாத்தையும் தட்டி தட்டி அது என்ன செய்ய, பக்குவப்படுத்துகிறது. ஆமே.
ஆமென்.
அக்கினி தான், அக்கினி பரீட்சை தான் ஒரு மனுஷன் என்ன பண்ணுகிறது?
சரிப்படுத்து.
ஆஹ் பக்குவப்படுத்துகிறது. அதான் அப்படி எழுதப்படும், எந்த மனுஷனும் அக்கினினால் ஒப்பிடப்படுவான். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, எனக்கு அக்கினி பரீட்சையினால நமக்கு என்ன நன்மை கிடைக்கிறது? பொறுமை கிடைக்கிறது. ஸ்தோத்திரம். சந்தோஷப்பட சொல்றாரு. அடுத்து ஒரு மனிதன் பக்குவம் அடைகிறார். ஆமே.
ஆமென்.
பக்குவப்படு, எதையும் தாங்கக்கூடிய ஒரு பக்குவம், பக்குவ நிலையாகிறார். அது மாத்திரமல்ல, ஒவ்வொருடைய ஒர்க், வேலை.